ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா 20வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடர்வார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய இலச்சை அவர்களுக்கு உண்டாகும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீரே எங்கள் தயாபரர் அப்பா. நீரே எங்கள் கோட்டை, எங்கள் உயர்ந்த அடைக்கலம், எங்களை விடுவிக்கிறவரும் எங்கள் கேடகமாய் இருக்கிற தேவன் நீங்க தான்ப்பா. நாங்கள் நம்பின தேவன் நீங்க தான் ஏசப்பா. எங்கள் கைகளை போருக்கும் எங்கள் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற எங்கள் கண்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காய், பாதுகாப்புகளுக்காய், கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விஷயம் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. வேத வசனத்தின் வழியாக கர்த்தர் ஆண்டவரே ஒவ்வொருவரோடும் பேசுவீராகப்பா. உம்மை வெளிப்படுத்தி கொடுப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய வார்த்தையின்படியே ஆண்டவரே கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற ஆண்டவரே அப்பா. இன்னைக்கு ஜெபிக்கிற குடும்பத்தை யார் ஆண்டவரே துன்பப்படுத்தினாலும் அவர்கள் மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் வேலி எடுத்து பாதுகாப்பதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா. ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே எத்தனையோ காரியங்களை எத்தனை பண்ணுகிறார்கள். ஆனால் ஒரு காரியமும் சித்திக்காதபடிக்கு வாய்க்காதபடிக்கு ஆண்டவரே யாரெல்லாம் ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்கள் வெட்கப்பட்டு போவார்கள் என்று நினைத்தார்களோ ஆண்டவர் இன்னைக்கு ஜெபிக்கிற குடும்பங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணி என்னென்ன காரியங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா அவங்க வாய்க்கோன்னு நினைச்சாங்களோ அது எதுவுமே வாய்க்காமலே போகும்படியா இயேசுவின் கரத்திற்குள்ளாய் ஜெபிக்கிற குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிற சுவாமி. ஆண்டவரே மறக்கப்படாத நித்திய இலச்சை அவர்களுக்கு உண்டாகும்னு சொல்லியிருக்கீங்கப்பா. ஆனாலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களையும் நீங்க ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற அவர்களை கூட கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராகப்பா. அவர்களுக்கு மனம் திரும்புதலை கொடுங்க, மனமாற்றத்தை கொடுங்க ஆண்டவரே. அவர்களும் உம்மண்டையில வர ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பை ஆண்டவரே பெற்றுக்கொள்ள கிருபை கொடுங்கப்பா. சகல துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.